போயிட்டாரு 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 இருக்கட்டும் போயிட்டாரு இருக்கட்டும்.
ஆன் ஸ்கூல் வாகனத்தை ஓரமாக நிப்பாட்டுங்க. ஆன் ஸ்கூல் வாகனத்தை ஓரமாக நிப்பாட்டுங்க.
இந்த பந்தயத்தை சீரும் சிறப்புமாக நடந்தவர்கள் கம்பம் ஆண்டுக்கு வட்டம்.
ஆன் ஸ்கூல் பஸ்ஸை ஓரமாக நிப்பாட்டுங்க. ஆன் ஸ்கூல் பஸ் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டுங்க.
இந்த பந்தயத்தை துவங்க வந்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஹலோ, நடுமாட்டுக்கு ஸ்கூல் வண்டி ஸ்கூல் வண்டி ஓரமான பாட்டு சந்துக்குள்ள வண்டி கொடுத்து வண்டி ஓடுது போங்க. பஸ் வரைக்கும் மேல ஒன்று போடுங்கப்பா. பைபாஸ்ல பைபாஸ்ல வண்டி போட்டுங்க. கிழக்கு ஒரு பஸ் போட்டு மேற்கு ஒரு பஸ் வருது. மாட்டை ஒதுக்கிட்டு போட்டு ஆர்சிஎல் பஸ் கொஞ்சம் பின்னாடி ஓடுது. அந்த ஸ்கூல் சந்துக்குள்ள அந்த ஸ்கூல் சந்துக்குள்ள நீ போங்க சார், நீ போங்க. போடு போடு போடு. ரெடியா இருப்பா. One two three. விளைக்க த்ரீ த்ரீ விளைக்க விலகு விலகு. பாத்தா பின்னாடி வண்டி வருது, பூட்டி விட்டா விளைக்க.
மாட்டு வண்டி பாதையில் ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் ரோடு முழுவதும் வண்டிகளாக பாரு கண்கொள்ளா காட்சிய கம்பத்தின் காலை நேர பொழுதிலே தார் ரோட்ல அப்படியே புகை பறியுது. தலை சிறந்த மாடுகள் பாதி மிதந்த மாட்டின் உரிமையாளர்கள் சிறப்பு மிகு ஓட்டாளிகள் கண்டவர் வண்ணத்தில் பந்தய கலா ரசிக பெருமக்கள் கலந்து கொள்ளும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் நடுமாடு நடுமாடு நடுமாடு.
இன்னைக்கு என்ன உனக்கு எவனுமே எதுவுமே வாங்கி தரல.
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள்.
நீ இப்படி இருந்தா போய் எங்கனையும் வடைய சொல்லிட்டு வருவ, அதுவும் செய்ய மாட்டேங்கிற.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு மெல்ல பாப்பா. ஏய் மெல்ல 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 மெல்ல. ஏய் மெல்ல போ, ஓட்டாளி மாத்திட்டீங்களா வேனுக்கு? மெல்ல போ, மெல்ல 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 மெல்ல.
எவன் ரெண்டு வடையை வாங்கலாம்னா அவங்க போய் ஒழிச்சிருக்காங்க.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கப்பமா கூடலூரா கோப்பையா கே கே பட்டியா புதுக்கோட்டை மாவட்டம். கடுமையான போராட்டம். பாரமா பூசானம் பட்டியா கப்பமா சின்ன மனூரா கூடலூரா. கடுமையான போராட்டம். இங்க பாரு, எட்டு வண்டியில நாலு வரிசைகள், ஒன்னு ரெண்டு மூணு நாலு வரிசை. ரோடு முழுவதும் வண்டிகளாக பலாப்பழத்துல ஈமுச்ச மாதிரி இருக்கு பாரு. அந்த எட்டு வண்டிகளை போட்டுப்பா. லேசா போய்க்க லேசா போய்க்க. காரு கொஞ்சம் ஓரமா, காரு கொஞ்சம் ஓரமா. வாங்க வாங்க வாங்க, டூலர்ல வாங்க. அன்பு தங்கங்களா டூலர்ல வாங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் கூடலூர் ஆல மரத்தான் சசி இணைத்து முதலாவதாக. இரண்டாவதாக கடுமையான போராட்டம். இஞ்சால கழிச்சிட்டு போடுறான். இரண்டாவதாக கோம்பை, கோம்பை தொழில் சுப்பையா ஏஎம் பர்வாஸ், ஏஎம் பர்வாஸ் மொக்காய் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். மூன்றாவதாக ரைட் தானா? மூன்றாவதாக கே கே பட்டி ஸ்ரீநிதி ஆதீஸ்வரி புதுக்கோட்டை மாவட்டம் ஏ ஆர் ராமச்சந்திரன் மாவோ. மூன்றாவதாக கடுமையான போராட்டம் கூடலூர் பாண்டி. வலதோக்க காரு தெய்வா கடலாடியா கடலாடி மறக்காமே. கம்பம் மித்ரா கன்சிகா அழகு பிள்ளை இணைந்து ஆர் எஸ் கே அழகு பிள்ளை இணைந்து பாண்டி ஓட்டுற. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஏய்,
வா வா வா
ஏய் முட்டா குதிய
போட்டு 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 கொஞ்சம் போட்டு மைக் வெட்டி மைக் வெட்டி போட்டு கொஞ்சம் போட்டா. கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் கூடலூர்.
போட்டு
இரண்டாவதாக கம்பம் அழகு பிள்ளை ஆர் எஸ் கே அழகு பிள்ளை கம்பம் இரண்டாவதாக.
அவனை அடையாளம் தெரியுதா?
கடுமையான போட்டிக்கு இரண்டாவதாக கோம்பை சுப்பையா ஏ எம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மூன்றாவதாக ஆர் எஸ் கே அழகு பிள்ளை கம்பம் கன்சிகா மித்ரா இணைந்து பதினோரு ஒன்பது வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் நடந்து முடிந்த கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம் மாட்டா வேறு சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி குருவம்பட்டி இணைந்து முதலாவதாக.
சரி,
இரண்டாவதாக கூடலூர்
மயிலாடுதுறை
கூடலூர் கேஜிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கம்பம் அழகு தேவன். நான்காவதாக மாவட்டம் கூட்டநேந்தன்பட்டி.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு. பைக்கு கூட வர்றியா இல்லையா? மெல்ல போப்பா, பைக் வண்டி மெல்ல போ. வாயா, பேச்சு குத்துற வண்டி என்ன பண்றீங்க? வண்டியை தள்ளி விடுங்க. ஏன் அப்படி பண்றீங்க? வண்டியை தள்ளி விடுங்க
இந்த வந்து முதந்தே நல்லா வந்துச்சாப்பா.
பாப்பா. இருக்க இருக்க இப்ப பத்து வண்டி அடுத்து நூறு வண்டி வருவீங்க. வாங்க, அன்பா சொன்னா கேளுங்க. தங்க பிள்ளைகளா நம்ம நடத்துற பந்தயம். வாங்க வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கோம்பை தொழு சுப்பையா ஏ எம் பர்வான் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய். இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணன் ஆலமரத்தான் சசி கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக யாரு பேரு? ஆனந்தன் பேரா? அந்த கீழே வரு. மூன்றாவதாக கூழையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி. என்ன தேவி? விமலா தேவி. கே கே பட்டி விமலா தேவி இணைத்து மூன்றாவதாக. நான்காவதாக கடுமையான போராட்டத்தின் நான்காவதாக அறவை பூசானம்பட்டி பங்களா மணி. வாங்க, ஏய் டூ வீலர் வாங்க, முன்னாடி போங்க, பைக் வண்டிக்கு முன்னாடி போங்கயா. சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க. வாங்கயா, வாயா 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 தம்பி, போ முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ. பூரா பூரா மாட்டின் உரிமையாளர் தெரிஞ்சவங்க தான். வா வா வா, ஓடியா ஓடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கோம்பை தொழு சுப்பையா ஏ எம் பிரபாத் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய்.
ஸ்லோ.
இரண்டாவதாக கம்பம் பால் கண்ணால் கூடலூர் ஆல மரத்தான் சசியா. கடுமையான போராட்டம். கூடலூர் ராஜீவ் காந்தி கேகேப்பட்டி விமலா தேவியா. இரண்டாவது மூணாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பின் கே கே பட்டி விமலா தேவி ராஜீவ் காந்தி கூழையனூர் இணைத்து இரண்டாவதாக. மூன்றாவதாக கூடலூர் ஆல மரத்தான் சசி, ஆல மரத்தான் சசி. வலது பக்கம் டிப்பர், வலது பக்கம் டிப்பர் நிக்குது.
இந்த இடத்து மாடு பொக்குத்து பொக்குத்துன்னு ஆ.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் டிப்பர்.
ஆ.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
ஸ்லோ.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக பூசானம்பட்டி பங்களா மணி.
ஆ,
பூசானம்பட்டி பங்களா மணி நான்காவதாக.
திரும்பி என்ன செய்யுது?
அழகு பிள்ளை ஆனந்தையா.
அவன் புண்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக நடந்து முடித்த கரிஞ்சால் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சாமியார்பட்டி செல்ல பாண்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக பி எஸ் முருகன் கேஜிப்பட்டி யோகாஸ்ரீ.
இல்லை, போன சட்டில ஜெயிச்சதுராம்.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது கம்பம் அழகு தேவர் நினைவாக எஸ் எம் மணி. நான்காவதாக வெற்றி பெற்றது கும்ப நேந்தல் பட்டி சிவகங்கை மாவட்டம் கீழநேந்தல் பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள் எட்டு வண்டிகள்.
புடி புடி ஒதுக்கிறாடே. ஏய்
தற்சமயம் கோம்பை தொழு தாரிகம் போத்திக்கிட்டேயா ரோடு மாறிட்டு பட்டே பாரியா பரவாயில்ல.
ஏய் ஏய், அடிக்க போறான்டா, வேணாம் பேசாம இரு.
முதலாவதாக கோம்பை தொழு கோம்பை தொழு சுப்பையா ஏ எம் பர்தான். இரண்டாவதாக கடுமையான போட்டி. இரண்டாவதாக கூலையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
ஏய்
மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன் கம்பம் பால் கண்ணன் ஆலமரத்தான் சசி. வாயாயே டூ வீலர்னா வா, டூ வீலர்னா வா. மெல்லையே போ, மெல்லையே போ, நம்மளுக்கு மெல்லையே போ, மெல்லையே போய் கரிச்சா எங்களை திருப்பிக்க. நடுமாடு மேல போட்டேன் போன வட்டா திருப்பு நடத்துற அதே இடத்துல திருப்பிக்க, மேல போயிடாத. நடந்து முடிந்த கரிஜான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது. கார் ஓரமாவியே, இந்த கார் ஓரமாவியா. இரண்டாவதாக வெற்றி பெற்றது கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ண
குடிச்சு விட்டாப்ல ரெண்டு இல்ல ஓகே. பையன் வச்சுக்கணும் பார்த்து ஏமாத்திக்கிட்டு ஏமாத்திக்கிட்டே இவன் போடா போடான்னு.
ஒண்ணு மட்டும் ஆமா, அது நின்னா ஏறா, அப்படியே எழுதிட்டே இரு.
லே லே உள்ள விழுந்துருவீங்களா?
நடந்து முடிந்த கரிசான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்ல பாண்டி திருவம்பட்டி மாதவன் இணைந்து முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக கூடலூர் பி எஸ் சகுந்தலா நினைவாக வனராஜா யோகஸ்ரீ கேஜிப்பட்டி. மூன்றாவதாக அழகு தேவர் நினைவாக எஸ் எம் மணி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் குண்டநேந்தல்பட்டி. நடந்து கொண்டிருக்கும் நாடு மாட்டு வண்டி பந்தயத்தில் எதிராக திரும்பி வர்றான். கோம்பாய் கோம்பை சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையா,
போட்டு
அதே கோம்பை தொழு சுப்பையா.
அதுலயே வினையும் அந்த வளவுலையும் அந்த வளவையும் கரெக்டாக திருப்பிட்டா எனக்கு ஓடி வந்துடும்.
இரண்டாவதாக கேகேப்பட்டி விமலா தேவி, விமலா தேவி.
ஆமை ஆமை முது முதுசா இழுத்து வச்சுக்குவாங்க. ஒரு என்ன தெளிவு எது வண்டி சுத்தாம போகணும். கீழே வாரேன் இல்லையப்பா, ஒரு பின்னாடி வர வந்து இந்த நாலு அஞ்சு வண்டி கல கடந்துரும். நாலு வண்டி அதுக்கு பின்னாடி வர வண்டி
இன்னொரு வளம் வரணும்.
இவங்க ஓடி தவிச்சுக்கிட்டாங்களப்பா. ஆ சொல்லோ.
இன்னும் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் போகணும்.
ஐயோ ஐயோ இங்கனே திருப்பி விட்டுருக்கலாம்லப்பா.
போடாம
நாலு வண்டி முத வர நாலு வண்டி ஓரளவுக்கு ஓடியே போயிடும். இந்த ரெண்டு அளவுக்கு வண்டி வரலன்னா ஓடி போயிருப்பா.
வரலன்னா அதை ஓடி.
ஆமா, இழுத்து முழுமையா வச்சுக்கிறேன். ஏய், இழுத்து வச்சு வாமா.
புரியா மூக்கலாங்கத்தை புரியா.
அப்படியே புரியா? இழுத்து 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 வையே, இழுத்து வையே.
ஏய் மூக்கலாங்கத்தை புரியா.
போட்டு போட்டு நம்ம
ஏய் கருப்பையா சுவாசி மூக்கலாங்கத்தை புடிச்சா மூக்கலாங்க
போடா. மெழுகா தத்தர் தெரிஞ்சாப்புல அது கண்டக்டா
கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து இறக்க ஏன்டா அப்படி ஓடியாதிய?
ஸ்லோ ஸ்லோ.
மாடுகளா தலகலையா வருது, இதுலயே ஏறி ஏத்தி விட்டது சரி, ஏன் அப்படி இறக்கியதே ஓடியாதிய? ஆஹ் போட்டுப்பா, மைக் வண்டி போட்டு மைக் வண்டி போட்டு இந்த டேடி நல்லாவே வரும். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே இடத்தாக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கோப்பை தொழு கோப்பை தொழு சுப்பையா ஏஎம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய்.
ஆமா, வந்து அடிச்சுக்கிறேன்.
இரண்டாவதாக கூடலூர் ஆல மரத்தான் சசிகா. கடுமையான போராட்டம். எவாரியா ஏத்தம்னு பார்க்கல, ஏத்தம் இறக்கம்னு பார்க்கல, கடுமையான போராட்டம் போராட்டம். கடுமையான போராட்டம். முதலாவதாக பால்கண்ணன் கம்பம் பால்கண்ணன் ஆலமரத்தான் சசி கூடலூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. மஞ்சள் துண்டு பாப்பா பாப்பா வா, விழுந்துடாத, விழுந்தீனா மாட்டுக்காரங்க போன போச்சு, அதுக்கு தான் சொல்றது.
போட்டு. ஏய் ஏய் ஒதுக்கப்பா.
வா, ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரும். வா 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 வா, தட்டி விடியா தட்டி விடியா கமிட்டி தட்டி விடியா, பேசி விட்டுறாரு கமிட்டி தட்டி விடு. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கம்பம் பால்கண்ணன் கம்பம் பால்கண்ணன் கூடலூர் ஆலமரத்தான் சசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
போட்டு
இரண்டாவதாக கோப்பை கொண்டு குப்பையா ஏ எம் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி மொக்காய்.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே வாப்பா. போய் போட்டு
மூன்றாவதாக ஜே கே பட்டி விமலா தேவி குண்டையனூர் ராஜீவ் காந்தி
அந்த இறக்கத்தில் அடிச்சு,
சண்டை இல்லப்பா.
இறக்கத்தில் அடிச்சு.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. நான்காவதாக சாணம்பட்டி பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரவேந்த்.
போன வாரத்துல பயணி மாடு ஓட்டிக்கலாம், காரி மாடு ஓட்டி.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக கம்பம் பால் கண்ணன் கம்பம் பால் கண்ணன் ஆலமரத்தான் சசி கூடலூர்.
இரண்டாவதாக கோம்பை தொழு சுப்பையா, கோம்பை தொழு சுப்பையாவா கடுமையான போராட்டம். இரண்டாவதாக ராஜீவ் காந்தி கொலையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா திரு. ஏய் மஞ்சள் சட்டை வா வா, மஞ்சள் மஞ்சள் தட்டு சிவப்பு சட்டை முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு, வா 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 வா. கடுமையான லேசா பொய்க, லேசா பொய்க, பைக் வண்டி லேசா பொய்க. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ
மொக்கையா அரவிந்தா பூசானம் பட்டியா கோம்பை தொழுவா.
யோ
மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கம்பம் மாநகர் பால் கண்ணன், பால் கண்ணனா கூடலூர் ஆல மரத்தான் பசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா.
பின்னாடி வண்டியெல்லாம் எடுக்க முடியாது. அஞ்சு ஆறு எல்லாம் எடுக்க
இரண்டாவதாக K K Patti Vimala Devi, K K Patti Vimala Devi Kulayanur Rajiv Gandhi இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. சாரதி நான்காவதாக பங்களாமணி, பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரபே. கடுமையான போராட்டம். முதல் பின்னாடி வர்றாங்க தம்பி தாலிக்கட்டு மூவா சட்டை முன்னாடி வா, முன்னாடி வா.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே.
முதல் வண்டிக்கு பின்னாடி வரக்கூடாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு வண்டிக்கு பின்னாடி வா, முன்னாடி வா. அவரு தெய்வம் கொஞ்சம் புதுசா ஓட்டுறாரு, ஓட்டுறாரு சொல்லி கொடுங்க அவருக்கு. கூடலூர் ஆல மரத்தான் சசி, ஆல மரத்தான் சசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். இரண்டாவதாக கூலையனூர் ராஜீவ் காந்தி கே கே பட்டி விமலா தேவி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தா. மூன்றாவதாக கோம்பை தொழு சுப்பையா ஏழம் பர்வா ஓட்டி வருகின்ற சாரதி முக்காய். நான்காவதாக பூசானம்பட்டி பங்களாமணி, பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரபேன் கம்பம். நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் கூட்டலம் ஆல மரத்தான் சசி, ஆல மரத்தான் சசி ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம் கே கே பட்டி. இரண்டாவதாக குலையனூர் ராஜீவ் காந்தி, குலையனூர் ராஜீவ் காந்தி. ஒரு பாபா ஸ்கூட்டி.
ஆனா அப்படியே மாட்டை பார்த்துட்டு நிக்கிறாரு லேடிஸ் ஏத்திக்கிட்டு.
ஸ்லோ.
வா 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 வாங்கப்பா, வாங்க வாங்க, தள்ளி விடுங்க, வாங்க. வாயா வாயா, டூ வீலர் பூரா வாயா. லேசா சிறப்பு பண்ணு நம்மளுக்கு ரொம்ப போவாங்க.
ம்
அப்படியே மிரரை பார்த்துக்கிட்டு ஓட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே கே பட்டி தெய்வமா, கே கே பட்டி ஆனந்தனா, கூளைய நூறா, கே கே பட்டியா, கூடலூரா, கம்பமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் பால்கண்ணன். மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போ, மெல்ல போப்பா, டூ வீலர் மெல்ல போ. வேகத்தடையா, வேகத்தடை, வேகத்தடை, வேகத்தடைட்டு எங்களை சொல்லாமையே ஓட்டி வச்சுக்கிட்டு சொல்லியிருக்கோம்.
துவச்சு ஆ துவச்சு அலைசி
அதனாலதான் அவர் போறாரு. முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் சிறப்படிக்க. வேகத்தடை தாண்டிட்டா கொஞ்சம் சிறப்படிக்க.
முன்னாடி போய்க்கட்டும்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கம்பம் பால் கண்ணன் அல்ல மரத்தான் சசி கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க தங்க பிள்ளைகளா, மறிக்காம வெர்ரசு மட்டும் ஓட்டுங்க. கடுமையான போராட்டம். கே கே பட்டி ஆனந்தனா, கே கே பட்டி தெய்வமா, கூடலூரா, கம்பம் மாநகரா, கூளைய நூறா. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, மைக் வண்டி போட்டோம். கூளைய நூறா, கே கே பட்டியா.
போட்டு
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கம்பம் பால் கண்ணன், கம்பம் பால் கண்ணன் ஆள மரத்தான் சசி கூடலூர். போடா போட போடா, அடிப்போ. இறங்கி மறிக்காம ஓட்டு. ஓட்டாளி வேணாம் கையில நீயே இறங்குற, இறங்க மறிக்காம ஓட்டியா. கடுமையான போராட்டம். மானத்தனா தெய்வமா, ஆனந்தனா தெய்வமா, கூடலூரா கேட்கப்பட்டியா, கூடலூரா கப்பமா. ஐயா பாரு, உள்ளாட்டி ரெண்டு பேரும் இறங்கி ஓடியே மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டுங்க. வட்டத்து பக்கம் காண. கடுமையான போராட்டமே, கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூளைய நூறா கே கே பட்டியா, கூடலூரா கப்பமா. கோட்டை அடிக்கிறாரு, பாத்திருந்து கோட்டை அடிக்கிறாரு, பாத்திருந்து. ஆனந்தனா
ஆனந்தானப்பா.
புசானப்பட்டி பங்களாமணி ஓட்டி வருகின்ற சாரதி அரபே.
இந்த மாடு ஓவரா சப்போர்ட் ஆம்யா. இந்த மாடு ஓவரா சப்போர்ட்டா.
நான்காவதாக கோம்பை சுப்பையா, கோம்பை தொடு சுப்பையா ஏஎம் பிரதாஸ் ஓட்டி வருகின்ற சாரதி முக்காய்.
அதை நிப்பாட்டி வச்சு பேசுவான்.
நடைபெற்றிருக்கின்ற பெரிய மாட்டில் முதல் வரும் பெரிய மாட்டிற்கான பரிசு ரூபாய் ஐயாயிரத்தினை சங்கத்தின் சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் இரட்டை மாட்டின் பந்தய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, ஓரம் மட்டும் பாருங்க, பாருங்க, ஓரம் இல்லப்பா, மாட்டை இழுத்து பிடிச்சுவாங்க.